ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பவானி வந்து சொல்கிறாங்க, நான் சுந்தரமா வந்து டிவோர்ஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு. பொன்னி வந்து ஷாக் ஆகிறாங்க. நீங்கள் எடுக்கிற முடிக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லலாம்னு சொல்லிட்டு பவானி வந்து எல்லாரையுமே கூப்பிட்டு சொல்கிறாங்க. சண்முகமும் சக்தியும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஜெயாவும் சந்திரசேகரும் இல்லைம்மா சிவானியை பற்றி நீ யோசிக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜெயா வந்து உன்னோட லைஃபே நீ இழந்துடுவேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவன் ஒன்றும் என் லைஃப் கிடையாது, என் லைஃப் என் கையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பவானி சொல்கிறாங்க. சிவானியே வளர வளர புரிஞ்சுப்பா, எதனால அம்மா அப்பா பிரிஞ்சாங்கன்னு சொல்லிட்டு. அவளுக்கு அவங்க அப்பா தான் வேணும்னா தாராளமாக அவ போகட்டும், நான் தடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சந்திரசேகரும் பவானியோட முடிவை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஜெயா வந்து பொன்னியை முறைக்கிறாங்க. இதெல்லாம் உனக்கு யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்றாங்க. பவானி வந்து இல்லம்மா நான் யோசிச்சு தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வெண்ணிலா வந்து பொன்னியை குறை சொல்றாங்க. பொன்னியால தான் இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் ஆச்சு, இல்லைன்னா நம்ம வீட்லயே பேசி சரி பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சக்தியும் சண்முகமும் வெண்ணிலாவை திட்டுறாங்க. தாஸ் வீட்டுக்கு வந்து சுந்தரம் சொல்லிட்டு கத்துறாரு. சுந்தரம்லாம் இங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுந்தரமோட மாமியார் வீடு தானே, அவர் இவ்வளோ நாள் இங்க தானே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யார் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் கேக்குறாங்க. நான் யாருன்னு சொல்றதுக்கு முன்னாடி என் தங்கச்சி பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி வந்து தாஸை பார்த்தோன்னே யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸ்வேதாவை பார்த்ததும் பவானி வந்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. Thank you.